வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கல்பத்ருமம் பிரணமதாம் கமலாருணாபம் ஸ்கந்தம்புஜத்வயமனாமயமேகபக்திரம் காத்யாயனி சுதமகம் கடிபத்தவாமி கோபீனதண்ட தட்சிணஹஸ்தமீடே. ஓம் சரவணபவ. உலக இந்து சமய ஆன்மீக கலாச்சார மையம் பல்வேறு நற்பணிகளை உலகெங்குமே செய்து வருகிறார்கள். அதில் முக்கியமாக இந்த Global Hindu Spiritual and Cultural Centre வந்து பல நிகழ்வுகளை ஒருங்கிணைக்க பல்வேறு பூஜைகள் இங்கிருந்தாலும் கூட எல்லோரும் அணிந்து கொள்ள நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே உலக நன்மைக்காக நம்ம பிள்ளையார்பட்டி சிவஸ்ரீ அண்ணா இணையதளம் நடத்தும் 1 கோடி முறை ஓம் சரவணபவ மந்திர ஜபம், அது தைப்பூச திருநாளை முன்னிட்டு 51 நாட்கள் அதை சிறப்பாக நடத்துகிறாங்க. ஏக பஞ்சாசத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி 14/12/25 ஞாயிற்றுக்கிழமை முதல் 1/2/26 வரை இந்த தைப்பூசம் விழாவையொட்டி இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் என்னென்னா ஒரு பெரிய விசேஷம், இந்த மந்திர ஜபம். நாம் எத்தனையோ யாகங்கள் பூஜைகள்லாம் பண்ணால் கூட மந்திர ஜபத்தை வந்து சொல்லியிருக்காங்க, இத்தனை தடவை ஜபம் பண்ணால் இவ்வளோ பலன் இருக்கும் அப்படின்னு. அப்படிப்பட்ட பல மந்திரங்கள், பஞ்சாட்சர மந்திரங்கள், நவாட்சர மந்திரங்கள் கூட முருகனுடைய இந்த மந்திரத்தை வந்து பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய சாநித்தியம். எல்லா விதமான வெற்றி கிடைக்கும், எல்லா விதமான நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்கும் வகையிலே இந்த சரவண மந்திர சரவண பவ என்று சொல்லக்கூடிய மந்திரமானது ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரங்களை அவர்கள் வந்து உலகமெங்கும் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அதிலே பயனடையும் வண்ணமாக அவருடைய சங்கல்பம் நிறைவேறும் வண்ணமாக இந்த ஜபம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம ஆரம்பித்து நடத்திட்டு இருக்காங்க. நம்ம இங்கே பாடசாலையிலும் நம்ம சொல்லியிருக்கோம், நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியானது கடந்த ஒரு வாரமாக நடந்து கொண்டிருக்கிறது. நாமும் இந்த ஜபத்தை செய்து உலக மக்களுடைய என்னெல்லாம் சங்கல்பங்கள் நல்லா நடக்கணும். இப்போ உலகெங்கும் பல்வேறு இடையூறுகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் எல்லா நன்மையும் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து முருகப்பெருமானுடைய திருவருளாலே உலகமெங்கும் கோயில் கொண்டிருக்கிறார் முருகன். குன்றுதோராடும் குமரன் என்று சொல்வார்கள். ஆனால் உலக நான் நிறைய இடத்துல பார்க்குறோம், இந்த முருக பக்தி என்பது ரொம்ப சிறப்புக்குரியது. அப்படிப்பட்ட இப்போ அண்மையில் கூட பழனிக்கு போயிட்டு வந்திருந்தோம். அவருடைய முருக பக்தி என்பதற்கான ஒரு பக்திக்கு இணையான ஒரு வேற ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். அப்படிப்பட்ட அந்த முருகனுடைய நாமத்தை ஜபம் செய்யக்கூடிய வகையிலே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் எல்லாம் பெற வேண்டும். குழந்தைகளுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மாணவ மாணவிகளை நல்ல முறையிலே படித்து பரீட்சையிலே வெற்றி பெற வேண்டும். மற்றவர்கள் யாராருக்கெல்லாம் வேலை வாய்ப்பில்லையோ அவர்கள் நல்லா வேலை கிடைக்க வேண்டும். திருமணம் ஆக வேண்டிய விரைவிலேயே திருமணம் நடக்க வேண்டும். பெரியவர்களுக்கெல்லாம் நல்ல க்ஷேமம் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். க்ஷேத்ராடங்கள் காசியிலிருந்து ராமேஸ்வரம் பர்யந்தம் இருக்கக்கூடிய சிவனாலயங்கள், முருகனுடைய ஆறுபடை வீடு தரிசனம், அம்பாள் சக்தி பீடங்கள் தரிசனம் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் பிரார்த்தித்துக் கூறுகிறேன். ஸ்வஸ்தி பிரஜாபியா பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேன மகிஷாக கோபூசரேபிய சுமஸ்தி நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம்.